Salem Sivaraj Siddha Vaidyasalai தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நம்மோடு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ், அதுல இருபத்தெட்டு வருஷம் பார்த்தோம் அப்படின்னா மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ்லயே இருந்திருக்கார். ஸோ படை வீரர் அப்படின்றத தாண்டி மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ரொம்ப குரூஷியலான ரோல் பிளே பண்ணக்கூடியது. ரொம்ப லிமிடெட் நம்பர் ஆஃப் இதா இருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமானவராக இருந்தவர் லெப்டினன்ட் கர்னல் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்மோடு தற்போது இணைந்திருக்கிறார். வணக்கம் sir. Am I audible sir?
வணக்கம். Am I audible?
Yes sir. India Pakistan இந்த டென்ஷன்ஸை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஹை வேல்யூ டார்கெட்ஸ் ஒன்பது இடத்த தேர்வு செய்து அடித்திருக்கிறோம். அதுல ரொம்ப ஹை வேல்யூ டார்கெட்டா மசூத் அசாருடைய குடும்பத்தினர் இருந்த இடமே, அவர் ஒரு ஒரு இடத்துல இருந்ததாக சொல்லப்பட்ட இடத்திலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக நமக்கு ப்ரூஃப்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்த இதுல அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. நான் இனிஷியலா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ்ல இருந்திருக்கீங்கன்னால கேட்கிறோம், எப்படி எப்பேற்பட்ட ஹை வேல்யூ டார்கெட்ஸை ப்ரிசைஸா அங்க இருக்கக்கூடியதை நம்ம வந்து டார்கெட்டை வந்து எவாலுவேட் பண்றோம்?
முதற்கண் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் இந்த Chanakya TV நல்ல செய்திகளை பரப்பி மேன்மேலும் வளரும் என்று வாழ்த்துகிறேன். நீங்க கேட்ட ரெண்டு கேள்வி, சாரி ஒரு கேள்வி, அதுக்கு என்கிட்ட ரெண்டு பதில். நீங்க கேட்டது மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி நீங்க ப்ரிசைஸா டார்கெட்டை சூஸ் பண்றீங்க. நான் அதுக்கு முன்னால முதல்ல என் அதாவது ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியா இந்த நாட்டு மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த பஹல்காம்ல நடந்த ஒரு தீவிரவாத ஒரு கோழைத்தனமான தாக்குதலுக்கு அப்புறம் நாட்டு மக்களுக்கு நடுவில் ஒரு கொந்தளிப்பு, ஒரு கட்டுக்கடங்காத கோபம். இது it is called as a genuine anger among my public, my citizens. இது அவங்களுக்கு இருக்கக்கூடியதுதான். இதை நீங்க பின்னோக்கி போனீங்கன்னா உடி அட்டாக் எடுத்துப்போம். உடியில முதல்ல ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல உடியில நம்ம வந்து ஒரு பதினாறு ராணுவ வீரர்களை இழந்தோம்.
ம்
அது ஆனது பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு.
ம்
அதுக்கு கவுண்டர் அட்டாக் பண்ணது நம்ம அதே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி. எத்தனை நாள்? எட்டு நாள் தேவைப்பட்டது நமக்கு. அதுக்கப்புறம் புல்வாமா அட்டாக் ஆனது பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ம்
நாடு ஃபுல்லா வேலண்டைன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கும் போது அங்க நாற்பது சிஆர்பிஎஃப் ஜவான்கள் கொல்லப்பட்டார்கள். இதே மாதிரி ஒரு கோழைத்தனமான தாக்குதல். அதுக்கு நமக்கு தேவைப்பட்ட பன்னிரண்டு நாட்கள். ஹலோ, Hello,
Yes sir.
Am I audible?
Yes sir, audible sir. Yes sir.
அதுக்கு தேவைப்பட்ட நாட்கள் நமக்கு பன்னெண்டு. ரெண்டாயிரத்தி அதே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் நம்ம பாலகோட்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம்.
Yes.
இப்ப எல்லாருடைய கேட்கிற கேள்வியும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆனத்துக்கு ஒண்ணுமே பண்ணலையே ஒண்ணுமே பண்ணலைன்னு. எதுக்குமே நேரம் காலம் தேவை, சந்தர்ப்பம் தேவை.
ம்
அந்த சந்தர்ப்பம் நாம் உருவாக்கி கொள்வது.
ம்
அதாவது இங்கிலீஷ் நம்ம சொல்றது என்னன்னா, I will I I will fight the battle the place of my choice, I will fight the battle the time of my choice. இதுதான் நம்ம பாகிஸ்தானுக்கு சொல்லியிருக்கோம் இந்த இந்த தாக்குதல் மூலியமா.
ம்
இது இப்ப நான் சொல் நான் எப்படி சொல்றேனோ அப்படித்தான் செய்வேன். நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் ப்ரிசைஸா எப்படி செய்யறோம். இதுக்கு எங்க ராணுவ உளவுத்துறையில நாங்க வந்து கையாள்கிற விதங்கள் நிறைய உண்டு. அதை இப்போ நான் வந்து வெளிப்படையா எதையும் என்னால சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இப்ப ப்ரிசைஸா பண்ணும்போது நான் அதாவது நீங்க ஒரு சின்ன ஒரு குரூப் ஆஃப் கம்யூனிட்டியில கூட ஒருத்தரை பத்தி நீங்க கேட்கணும்னா காசிப்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி காசிப்ன்ற பேர்ல தான் நம்ம நம்மளுடைய நெட்வொர்க், சோர்ஸ் நெட்வொர்க், பல விதமான சோர்ஸ் நெட்வொர்க் அனுப்பிச்சு நம்ம அவங்களுடைய மறைவிடங்கள், அவங்களுடைய அணு ஆயுத கூடங்கள் இதெல்லாம் எப்படி எங்க இருக்குன்றதை நாங்க தேடி கண்டுபிடிச்சு இதை நாங்க வந்து மேப்பிங் பண்ணுவோம். மேப்பிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு கிளியர் பிக்சர் வரும் எங்களுக்கு.
ம்
இதுக்கு பலவித பல நாட்கள் தேவைப்படும். இது ஒரு ராத்திரியில கிடைக்காது.
ம்
பல நாட்கள் தேவைப்படும், பல இரவுகள், தூக்கமில்லாத இரவுகள், பல நிம்மதியற்ற இரவுகள் எங்களுக்கு கழியும்.
ம்
இப்படி கொண்டு வர்றதுதான் அந்த ப்ரிசிஷன், அதாவது இந்த ப்ரிசைஸ் டார்கெட் நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, இந்த ப்ரிசைஸ் டார்கெட்டை இதை வந்து இது பினிஷ்டு ப்ராடக்ட் இல்லை, நாங்க ஒரு ரா மெட்டீரியலா கொண்டு கொடுப்போம்.
எஸ்.
அதை அந்த ரா மெட்டீரியலை இந்த மாதிரி அட்டாக் பண்ணி பினிஷ்டு ப்ராடக்டை நம்ம நாட்டுக்கு கொடுக்கறது மொத்த மிலிட்டரி ஃபோர்ஸோடைய கடமை.
ம் ஓகே.
அடுத்த கேள்வி.
Yes sir. இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போ பாகிஸ்தான் வந்து அவர்கள் வந்து பதிலடி தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் அந்த நாட்டுடைய பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் வந்து எங்கள் நாட்டின் மக்களை குறிவைத்ததற்காக இந்தியாவிற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. நம்ம இதுக்கும் கிளியரா சொல்லியிருக்கோம், சிவிலியன்ஸையும் மிலிட்ரி டார்கெட்ஸையும் நம்ம தொடக்கூட இல்லை, நம்ம எல்லாமே வந்து டெரர் பேசஸை மட்டும்தான், டெரர் டார்கெட்ஸை மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருக்கோம்னு வீடியோ அண்ட் ப்ரூஃப்ஸோட எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். இருந்தும் கூட அவர்கள் இப்படி சொல்லிட்டு நம்ம மேல அட்டாக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது பாகிஸ்தானுடைய இந்த ஒரு முழக்கம், இது வெறும் ஒரு வெற்று முழக்கமா இல்ல உண்மையாலுமே அவங்களுக்கு ஒரு உள்ள ஒரு ப்ரெஷர் இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ணி காட்டணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்கு, அவர்கள் தாக்குவார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
அதாவது எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களை நான் ஒரு அடி அடிச்சுன்னா நீங்க திரும்பி என்னை ஒரு அடி அடிப்பீங்க.
ம்
இப்படித்தான் இதுல எப்பவுமே the basic ethos of a battlefield, ஒரு முக்கியமான நம்ம கடைபிடிக்க வேண்டிய யுத்த தர்மம் என்னன்னா, முதல்ல கடைபிடிக்க வேண்டிய யுத்த தர்மம் எதிரியை கோழையாக எண்ணாதே.
ம். ம்.
எப்போ எதிரியை நீ வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றியோ அப்பவே உன்னோட ஓவர் கான்பிடன்ஸ் ஜாஸ்தியாகும். அது பண்ணக்கூடாது.
ம்.
இந்த விஷயத்துல எப்பவுமே we should be prepared for a counter attack.
ம்.
அதுக்கு எப்பவுமே இந்திய ராணுவம் எந்நிலையிலும் எப்போதும் நாங்க தயாரா இருக்கோம்.
ம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க கேட்டீங்க இல்லையா, உங்க ராணுவ, அதாவது இன்னைக்கு அவங்களுடைய நீங்க கார்த்தாலையில பார்த்திருக்கலாம், அவங்களுடைய ஒரு பாதுகாப்புத்துறை சேர்ந்த ஒரு ராணுவ பெரிய அதிகாரி கொடுத்த அவருடைய அறிக்கை என்னன்னா, மசூதியை தாக்கிட்டாங்க, அங்க இருக்கிற லேடிஸை தாக்கிட்டாங்க.
ம். ம்.
இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா டு கார்னர் சப்போர்ட், அதாவது மக்களை திசை திருப்புவது, அங்க இருக்க மக்களை திசை திருப்புவது.
ம்.
மேற்கொண்டு நம்ம பாகிஸ்தானை பத்தி சொல்லணும்னா, இப்ப நான் ஒரு அங்க இருக்கிற பலூச்சிஸ்தானை பத்தி நிச்சயமா சொல்லியாகணும்.
ம்.
அவங்களுடைய அந்த ப்ராவின்ஸ், பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸ்ல ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இன்னைக்கு கூட அதே பலூச்சிஸ்தான்ல எட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு அங்க இருக்கிறவங்க அவங்க சொல்றது அது ஒரு மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன்.
ம்.
இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பப்ளிக் சப்போர்ட், அதாவது ஜனங்களை தன் தன்கிட்ட இருந்து, இப்போ இன்னைக்கு கார்த்தால ஒன்பது நடந்த ஒன்பது அட்டாக்கும் அங்க பாகிஸ்தான்ல இருக்கிற எல்லா ஈச் அண்ட் எவ்ரி ஒன், நினைவு தெரிஞ்ச குழந்தையில இருந்து வயசான முதியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
இப்போ அவங்களுடைய முகத்தை காப்பாத்திக்கணும், கனி பூசிக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்துதான் ஆகும். ஆனாலும் அதைய நாம எதை அதை ஒரு நார்மல் ஸ்டேட் ஒரு அறிக்கையா எடுத்துக்காம அதையும் தீர ஆராய்ஞ்சு செய்யணும். அதுக்கு இந்திய ராணுவம், இந்திய கடற்படை, இந்திய விமானப்படை என்னைக்குமே நாங்க தயாரா இருப்போம். இந்த நாட்டுடைய ஜனங்க எங்க பேர்ல வச்சிருக்கிற நம்பிக்கையை நாங்க நிச்சயமா என்னைக்குமே காப்பாற்றுவோம்.
ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப உணர்ச்சி பொங்க முக்கியமான விஷயங்களை அழகா அடுக்குனீங்க சார். ரொம்ப நன்றி. இந்த நேரத்திலும் நமக்காக தொடர்பில் இணைந்ததற்காக மிக்க நன்றி. தொடர்ந்து சாணக்கியோட உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பவர் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். ரொம்ப நன்றி sir.
Thank you. Thank you very much. Thank you. Thank you for giving me an opportunity to speak on this.